சாதி, மதம், பொருளாதாரம், சமுதாய சூழல்னு இது எதுவுமே ஒருத்தரோட கல்விக்கு தடையாக இருக்கக்கூடாது. இதுதான் என்னுடைய எண்ணம். கல்வி தான் உங்ககிட்ட இருந்து யாரும் திருட முடியாத சொத்து. இதுதான் தொடர்ந்து நான் மாணவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். படிப்பு, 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 இது மட்டும்தான் உங்கள் கவனத்தில் இருக்கணும். அதற்காக தான் எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய திராவிட மாடல் அரசு தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. முக்கியமாக அரசு பள்ளியில் படித்து உயர்கல்விக்கு வரக்கூடிய மாணவியருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம். அந்த திட்டத்தின் கீழே ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரம் மாணவிகள் பயன்பெற்றுக்கிட்டு இருக்காங்க இது வரைக்கும். அடுத்து இதே மாதிரி மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டம், அது வருகிற ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கோவையில் நான் தான் போய் தொடங்கி வைக்க போகிறேன். படிப்போடு சேர்த்து பல்வேறு தனி திறமைகளையும் தமிழ்நாட்டு மாணவர்கள் சமுதாயம் வளர்த்துக்கணும்னு என்ற அடிப்படையில் தான் நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. நம்ம திராவிட மாடல் அரசு ஏற்படுத்தி தர வாய்ப்புகளை பயன்படுத்தி பயன்படுத்திக்கிட்டு தமிழ்நாட்டு மாணவர்கள் முன்னேறணும். பேச்சு திறமை, எழுத்து திறமை, படைப்பு திறமை, நிர்வாக ஆற்றல், அறிவியல் பூர்வமான சிந்தனை, புதிய கண்டுபிடிப்பு என மாணவ சமுதாயம் வளரணும். பட்டங்களோடு சேர்த்து அனைத்து திறமைகளும் கொண்டவங்களாக நீங்கள் வளரணும். அண்மையில் டாக்டர் குழுமத்தோட தலைவர் மரியாதைக்குரிய சந்திரசேகர் அவர்கள் ஒரு பேட்டியில் குறிப்பிட்டு காட்டினார். உடல் நலத்தை பற்றி அக்கறையோடு அவர் பேசியிருக்கிறார். மாணவர்கள் இளைஞர்களிடையே ஓபிசிட்டி எனப்படும் உடல் எடை கூடி வர்றதா சொல்லியிருக்கிறார். சாப்பாட்டு பழக்க வழக்கங்கள், துரித உணவுகள் தான் இதற்கு காரணம்னு அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும். எனவே உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் படிக்க முடியும், திறமைகளை வளர்த்து கொள்ள முடியும். அந்த வகையில் தான் மாணவர்களும் இளைஞர்களும் விளையாட்டு, உடற்பயிற்சி ஆகியவற்றிலும் கவனம் செலுத்தணும். தமிழ்நாட்டு இளைய சமுதாயமானது கல்வியிலும் தனித்திறமைகளிலும் விளையாட்டிலும் உடல் நலத்திலும் சிறந்தவர்களாக வளர்ந்து மாபெரும் சக்தியாக திகழ வேண்டும் என்று கேட்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைந்து உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.